சிறப்பையும் அது எப்பொழுது என்பதை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து மக்களுக்குமே இதனை ஷேர் செய்ய மறக்காதீங்க. ஏன்னு சொன்ன நபிசா சொன்னாங்க, அத்தால் ஹைர் கஃபாயிலி, யார் நன்மையான விஷயங்களுக்கு வழிகாட்டாங்களோ அதை செய்தவருடைய அதே நன்மை இவருக்கு கிடைக்கின்றது. அப்போ நீங்கள் ஷேர் செய்யும்போது அதை கொண்டு யாராவது அமல் செஞ்சாங்கன்னு சொன்னால் ஒரு ஆயிரம் பேருக்கு ஷேர் செய்கிறீங்க, ஆயிரம் பேர் அமல் செய்யும்போது ஆயிரம் நன்மை உங்களுக்கு கிடச்சிடும். ரொம்ப ஈஸி. அப்போது இந்த நன்மை ஏவி தீமை தடுப்பது இருக்கிறது இல்லையா, தீனை மார்க்கத்தை எத்தி வைப்பது அதிகமாக நன்மை தருகிற விஷயம். அல்லாஹ் போதுமானவன். கணிதத்துறையிலே பராத் எப்போதுன்னு சொன்னால் ஷேபானுடைய நிஸ்பு ஷேபான், அதாவது பதினஞ்சில் தான் ஷேபா அது பராத் வரும். அந்த பராத்துடைய சிறப்பு என்று பார்க்கும் பொழுது ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் பக்கி, அதாவது பக்கின்னு சொல்லக்கூடிய அந்த சஹாபாக்கள் அடங்கியிருக்கக்கூடிய அந்த இடத்துல போய் துவா செஞ்சுட்டு இருக்கிறாங்க இரவுல. அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா என்ன செய்கிறாங்க, எந்திரிச்சு பார்த்துட்டு அந்த நபி ஸல்லல்லாஹு காணல அப்படிங்கிறவனையும் பயந்து போய் தேடிட்டு அங்கிட்டு பார்த்துட்டு கடைசியில் பார்க்கும்பொழுது அவங்க அந்த பக்கியில் அங்கே இருக்கக்கூடிய துவா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போது இந்த செய்தி ஆகப்பட்டது ஹதீஸில் பதிவாக இருக்கிறது. அதே போல் அப்போ கேட்குறாங்க, ஆயிஷா கேட்குற, யா ரசூலல்லாஹ் நான் உங்களை தேடி இருந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போது நிமிஷம் சொல்கிறாங்க, இன்று வந்து அனைவருக்காக நான் துவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ரொம்ப சிறப்பான நாள்னு சொல்லி காமிக்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் பஹீக்கில் வரக்கூடிய ஹதீஸில் வரக்கூடிய வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அவர்கள் வந்து ஷாபான் மாதம் அதிகமாக நோன்பு வைப்பார்கள். ரமலானுக்கு பின்பாக ஷாபான் அதிகமாக நோன்பு வைப்பாங்க. இப்போ கேட்கப்பட்டது, யார சொல்லா நீங்கள் ஷாபானில் அதிகமாக நோன்பு வைக்கிறீங்களே என்ன காரணம் கேட்கப்படும் சொன்னாங்க. இந்த நாளில் தான் நம்முடைய அமல்கள் எல்லா இடத்துல எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. அந்த சமயத்தில் நான் வந்து நோம்பாளியாக இருக்க ஆசைப்படுறேன்னு சொன்னாங்க. அவங்க அதிகமாக ஷாபானில் நோன்பு நோத்துட்டு இருந்தாங்க. குறைஞ்சபட்சம் நம்ம இந்த பராத்துடைய இரவுன்னு சொல்லக்கூடிய இந்த பதினஞ்சு, அதாவது வரக்கூடிய நாளை வியாழன் இரவு விடிந்தால் வெள்ளிக்கிழமை அன்றுதான் பராத்துடைய இரவு. அது ஒரு நாள் நோன்பு நோக்கிறோம்னு சொன்னோம்னா நம்முடைய அந்த விதிகள் எழுதக்கூடிய அந்த நேரில் அல்லாஹ்வுடைய கிருபை ரஹமத்து கிடைப்பதற்கு அது காரணம் அமையும். அன்று என்ன அமல் செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. இரவில் உங்களால் முடிந்த அளவு அமல் செய்து கொள்ளுங்கள். இவ்வளோ தான் அப்படின்னு கிடையாது, இதுதான் கிடையாது. தஹஜ்ஜத்தை எப்போதும் தொழுது கொள்ளுங்கள். தஹஜ்ஜத்து தொழ முடியலன்னு சொன்னால் நைட்டில் தூங்குறதுக்கு முன்பாக குல்ஹுவல்லாஹ் சூறாவை ஒவ்வொரு ரக்காத்துக்கும் நூறு நூறு தடவை ஓதி எத்தனை எத்தனை தடவை உங்களால் ஓத முடியுமோ, எத்தனை ரக்கா தொழ முடியுமோ தொழுது கொள்ளுங்கள். இஸ்திஃபார் அதிகமாக அஸ்தஃபுல்லாஹ் வஅத்தூபு இலைஹி ஓதிக்கொள்ளுங்கள். அதே மாதிரி நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலவாத் அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள். வாய்ப்பு இருந்தால் குரானை ஓதுங்க. குரானை கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சமாக நம்ம குரானை டெய்லி ஓதிட்டு வரணும், அது ரொம்ப அவசியம். அன்றைக்கி அதை ஓதிக்குங்க. அதை திக்ர் செய்து கொள்ளுங்கள். இப்படியாக உங்களால் முடிந்த அமல்களை செய்து கொள்ளுங்கள். ஆகவே இந்த பராத்துடைய நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதன் காரணமாக நம்முடைய அனைவருடைய பாவங்களை மன்னிப்பதற்கு காரணமாக இருப்பான காரணமாக்கி வைப்பானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.